Welcome to அரிச்சுவடி. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை அரிச்சுவடி சேனலுக்கு வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்புகள் மற்றும் அரசு தேர்வுகள் குறித்த தகவல்களை தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டு வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்று மற்றொரு வேலைவாய்ப்பு செய்தியாக தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கியில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு குறித்த தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இந்த வேலைக்கு தேவையான கல்வித் தகுதி, விண்ணப்பிக்கும் முறை, வயது மற்றும் சம்பளம் குறித்த முழுமையான தகவலை பார்க்க இருக்கிறோம். வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பார்க்கவும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் போடவும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கியில் சிறப்பு அதிகாரி பணியிடங்களை நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்கிறது. மொத்தமாக 6 பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. 6 என்பது குறைவான எண்ணிக்கை என்று கருத வேண்டாம், நீங்கள் அப்ளை செய்யலாம். இந்த பணியிடங்கள் தற்காலிக நியமன அடிப்படையில் நிரப்பப்பட்டுள்ளன. தகுதியும் விருப்பம் உள்ளவர்களும் பார்த்தீங்கன்னா இதற்கான லாஸ்ட் டேட்டு 9/8/2024க்குள் விண்ணப்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக ஒரு 3 பதவிக்கான அறிவிப்பு வந்திருக்குது. முதலாவதாக சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட்டர், இதற்கான காலி இடங்களின் எண்ணிக்கை 2. இதற்கான கல்வி தகுதி BE BTech, computer science, information technology அல்லது electronic and communication or master of computer application MCA படித்திருக்க வேண்டும். மேலும் 3 முதல் 5 ஆண்டுகள் பணி அனுபவம் வேண்டும். இதற்கான வயது தகுதி 1/7/2024 அன்று 25 வயது முதல் 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். இதற்கான சம்பளம் 65,000 ரூபாய். அடுத்ததாக இரண்டாவதாக நெட்வொர்க் அட்மினிஸ்ட்ரேட்டர், இதற்கான காலி இடங்களின் எண்ணிக்கை 2. கல்வி தகுதி BE BTech, computer science, information technology, electronic and communication or master of computer application படித்திருக்க வேண்டும். மேலும் இதற்கும் 3 முதல் 5 ஆண்டுகள் பணி அனுபவம் வேண்டும். வயது தகுதி 1/7/2024 அன்று 25 வயது முதல் 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். இதற்கான சம்பளம் 65,000 ரூபாய்.
மூன்றாவதாக இன்ஃபர்மேஷன் செக்யூரிட்டி ஸ்பெஷலிஸ்ட். இதற்கான காலியிடங்களின் எண்ணிக்கை 2. இதற்கான கல்வி தகுதியும் வயது தகுதி மற்றும் சம்பளம் அனைத்துமே நம்ம மேலே குறிப்பிட்ட அந்த இரண்டு பதவிக்கான அதே தகுதி தான். இந்த பதவிக்கு தேர்வு செய்யப்படும் முறை: இந்த பணியிடங்களுக்கு நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். எக்ஸாம் கிடையாது, நேர்முக தேர்வு மூலம் தகுதி தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். விண்ணப்பிக்கும் முறை: இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க www.dnscbank.com என்ற இணையதள பக்கத்தில் விண்ணப்பம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் பதிவிறக்கம் செய்து பிரிண்ட் எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்னர் விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து அதில் என்னென்ன ஆவணங்கள் கேட்கப்பட்டுள்ளதோ அனைத்து ஆவணங்களுடன் கீழ்கண்ட அதை நம்ம சொல்லக்கூடிய முகவரிக்கு அனுப்ப வேண்டும். முகவரி: the Deputy General Manager, DNSC Bank Limited, number 4, NSC Bose Road, Chennai 600001. இந்த முகவரிக்கு உங்களுடைய விண்ணப்பத்தினை அனுப்ப வேண்டும். விண்ணப்பிக்க கடைசி தேதி ஏற்கனவே சொன்னபடி 9/8/2024க்குள் நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்ய வேண்டும். இது குறித்த மேலும் தகவல் உங்களுக்கு தேவை என்றால் அந்த www.dnscbank.com இந்த இணையதள பக்கத்தில் சென்று நீங்கள் உங்கள் முழுமையான தகவலை தெரிந்து கொள்ளலாம். வீடியோ பிடித்திருந்தனா லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.